அஸ்ட்ரோசேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்க போகிறோம் பூராடம் அப்படின்னா நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கலை நட்சத்திர பலன் மட்டும் பார்க்குறோம் யாரெல்லாம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறத பார்க்குறோம் இந்த வருஷத்தில் மேஜரான கிரகங்கள் பெரிய கிரகங்கள் ஏதாவது பயிற்சி இருக்கா அப்படின்னு பார்க்குறோம் அப்படி போது குரு பகவான் இந்த வருஷம் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் அவர் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த வருஷம் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் ராகு கேது பயிற்சி இருக்குது ஆக வழக்கம் போல் இந்த வருஷம் முழுவதுமே மீன ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார் ஆக குரு சனி ராகு கேது இவங்க இருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம் இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் போராட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் முதல்ல ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க போராட்டம் அப்படின்னா நீங்கள் சுக்கரனுடைய பகவானுடைய அனுகூலத்தில் அனுக்கிரகத்தில் பிறந்தவங்க முதல்ல நீங்கள் ரொம்ப முக்கியமாக நான் வச்சுக்க வேண்டியது நமக்கு ஏதாவது ஒரு கிரகம் நிறைய நன்மையை செய்யுதுன்னு வச்சுக்கிட்டால் கூட அதே கிரகம் ஒரு சில தீமையும் நமக்கு செய்யும் அதே மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கடுப்பலங்களை செய்யும் இப்படி தான் நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் அந்த அடிப்படையில் போது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம பலன் பார்க்கறது ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் ஒரு பலன் ஜூனுக்கு முன்னாடி ஒரு பலன் ஏன்னா குரு பகவான் அப்போ தான் மிதின ராசியிலேருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்குற போது இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இயற்கையிலேயே நல்ல ஒரு இறை அருள் தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வருஷமாக இது இருக்குது ஸோ இந்த காலகட்டங்களில் ஜூன் வரைக்கும் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதை ஒட்டி உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும் நீங்கள் இந்த பலன் பார்க்குறதே எப்போ நமக்கு நன்மையான காலங்கள் எப்போ நமக்கு தே மோசமான காலங்கள்ங்கிறத தெரிஞ்சு அதிகமாக வாழ்க்கையை அமைஞ்சிக்கிறது இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் இறையரெல்லாம் சக்ஸஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குது நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பாராத காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும் நல்லது நடக்கும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஸோ நீங்கள் யாரை நம்பியிருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க நீங்கள் எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கான காலகட்டங்கள் உண்டு உறவுகளால் மகிழ்ச்சி நன்மை சந்தோஷம் அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் நிறைய உங்களை நீங்கள் அவ்வளோ டெவலப் பண்ணுவீங்க அப்டேட் பண்ணுவீங்க நிறையா உங்களுக்கு பார்ட் டைம்மாக ஆன்லைன்லேயே கடைசிலே ஜூம்லேயே படிப்பதற்கான வாய்ப்பு சர்ச்சிங் அதாவது தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது ஏதோ ஒன்று நீங்கள் படிப்பதற்கு லேர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு ஸோ இதெல்லாம் நீங்கள் இருக்கிறதுனால எவ்வளோ தூரத்துக்கு மூவ் ஆகணுமோ மூவ் ஆகுங்க அது மட்டுமல்ல அடிக்கடி பயணம் இருக்குது அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு ஒருவேளை பயணமே உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறோங்கிற பிளானிங்கே பண்ணுங்கள் எதை முதல்ல செய்யணும் எதை செகண்டரியாக செய்கணுங்கிற பண்ணி பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகுங்க கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் அதுக்கெல்லாம் ஆட்கள் வருவாங்க எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க இது அத்தனையுமே இந்த ஜூன் வரைக்கும் இருக்குது அது மட்டுமில்ல இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது வேறு ஏதாவது பேப்பர்ஸ் ப்ராப்ளம் இருக்குது இது அத்தனையுமே உங்களுக்கு கிளியர் ஆகும் அது இல்லாமல் யாரெல்லாம் இடம் மாறணும்னு நினச்சேங்க வீடு மாறணும்னு நினச்சங்க அத்தனை பேருக்கு வீடு மாற்ற இடமாற்றங்கள் உண்டு நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் யாரெல்லாம் வந்து சிறு தொழில் பண்ணுறீங்க சுயதொழில் பண்ணுறீங்க வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் வருமானங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் நல்லது ஒரு லாபத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது எல்லாவற்றுக்கும் மேலாக ஜூனுக்குள்ளே யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ விற்பதற்கான சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது இந்த காலங்களில் உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மூவ் ஆகுறீங்களோ லைஃப்பில் அந்தளவுக்கு நல்லது ஸோ இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை யாரெல்லாம் வேலை தேடிட்டுருக்கீங்களோ டெஃபனட்டாக உங்களுக்கான வேலை இருக்குது வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க வெளியேற்றப்பட்டவங்க வயசானவங்க எனக்கு வயசே வேலை கிடைக்குமா தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் ட்ரை பண்ணுங்கள் பெட்டர் ஜாப் இருக்குது ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன் இப்போ ப்ரொஃபஷனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க குறிப்பாக நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் ஸோ நீங்கள் கவர்மெண்ட் செக்டரில் ப்ரைவேட் கம்பெனியில் எதில் இருந்தாலும் சரி எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் சரி கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது பட் அந்த கரியரில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா சந்தோஷமாக இருக்கீங்களான்னு பார்த்தா இல்லை அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பக்கம் உங்களுடைய வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் எல்லாருமே வேலையில் கவனமாக இருங்க இல்லைன்னா நீங்கள் பார்க்குற வேலையில் நிறைய ஸ்ட்ரகல் பிரச்சனை போராட்டங்கள் இருக்குது ஸோ கொலீக்ஸ் கூட இருக்கும்போது சப்போர்ட் பண்ணுறது இல்லை சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க சரி கீழே இருக்கக்கூடிய சபாடி நட்டாது நமக்கு ஏதாவது கைட் பண்ணுவாங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா எதுவுமே இல்லை நீங்களே உங்களுடைய சர்வீஸில் நீங்களே பெரிய லெவலில் சோலோவாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லைன்னா நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனமும் இல்லை ஸோ உங்களுடைய வேலையில் நீங்களே மட்டும்தான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை அதன் காரணமாக உங்களுடைய ஜாப்பில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வருஷம் புராண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது ஆக வேலை இருக்குது வேலையில் நிறைய போராட்டங்கள் இருக்குது இந்த போராட்டமான காலகட்டங்கள் ஜூனுக்கு அப்புறம் ஆரம்பிக்குது அதனால் கிடைச்ச வேலையை நல்ல விதமாக பாருங்கள் ரசித்து பண்ணுங்கள் இந்த வருஷத்தில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் லோன் தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க ஒருவேளை உங்களுக்கு லோன் இருக்குங்கிறவங்க உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம் ஸோ யாருக்கெல்லாம் பெருசாக கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க இஎம்ஐ இருக்குது வட்டி கட்டுறேன் அல்லது அடிக்கடி கடன் வாங்கிறேன் அல்லது ஒரு கடன் அடிக்க இன்னொரு கடன் வாங்குகிறவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி பயப்பட வேண்டாம் இல்லைன்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஹெல்த் உடல் ஆரோக்கிய குறைவு ஏதோ ஒரு விதத்தில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா அவரக்கு தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகள் அல்லது வேலை நிமித்தமான பிரிவு அல்லது யாரெல்லாம் டிவர்ஸ்கு அப்படி பண்ணிருக்கீங்களோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இருந்துகிட்டே இருக்குது ஆக அப்புறம் பாருங்கள் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் அதே கிரகம் நமக்கு என்னெல்லாம் கெடுபலன்களையும் செய்கிறதுக்கு தயாராக இருக்குங்கிறத பாருங்கள் ஸோ அதே சமயத்தில் இந்த காலங்களில் ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க நான் லோன் வாங்கி இடம் வாங்கி வீடு வாங்கணும் கார் வாங்கணும் வண்டி வாங்கணும் நிறைய வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பழைய பொருட்களை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஜூனுக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது ஸோ இந்த காலகட்டங்களில் ஜூனுக்கு அப்புறம் அவங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம் குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்குது யாரெல்லாம் கிட்ஸை எதிர்பார்த்து பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அதில் நிறைய ஸ்ட்ரகிள் தடைகள் இருக்குது இதுவும் இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு அதையும் புராட நட்சத்திரத்தில் உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் கம்பெனி மாறணும் வேறு கம்பெனி ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனமாக உங்களுடைய கரியரை மூவ் பண்ணுங்கள் இது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது யாரெல்லாம் பெரிய லெவலில் சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள் ஆன் சைட்டுக்கான வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லை யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக அப்லோட் பண்ணணும் நினைக்கிறவங்க இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் அதிலேயும் ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள் குறிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் எதாவது பெரிய லெவல்ல ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் எல்லா விதமான யூக வணிகங்களுமே உங்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் குறிப்பாக இந்த ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் லாட்டரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ரொட்டீனாக டெய்லி இன்ட்ரா ட்ரைனிங் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் நல்லாவே இருக்குது ரொட்டீன் லைஃப் என்னவோ ரொட்டீன் இன்வெஸ்ட்மெண்ட் என்னவோ அதை பண்ணுங்கள் நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ரொம்ப கவனம் எதிரிகளாக தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்டு ரிவார்ட்ஸ் உங்களுக்கு இருக்குது அதுலேயும் இந்த வருஷத்தில் ஏதாவது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் எது பார்த்திங்கன்னா கிடைக்கும் எல்லாவற்றுக்கு மேலே நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பாப்புலாரிட்டி இருக்குது நல்ல ஒரு புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுறதுக்கு வருமானங்கள் நார்மலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது இந்த வருஷம் முழுவதுமே யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஜூனுக்கு அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் பிரம்மா இருக்கார் சிவன் கோயிலில் அவர் தான் உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணணும் அடுத்தபடியாக எங்கெல்லாம் பெரும்பான் ஸ்தலங்கள் இருக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சக்கர தல்வாரை நல்ல வழிபாடு பண்ணுங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியம் நன்கு இருக்கும் அது இல்லாமல் பைரவருடைய தரிசனம் இந்த வருஷம் முழுவதுமே முக்கியம் குறிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வெற்றி அடையணும்னா சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு நன்றி வணக்கம்